ஏங்க உங்களதான். ஐயோ ஏங்க கொஞ்சம் இங்க வாங்க.
டேய் நட்ராஜா, உன்னை தாண்ட சிவகாமி கூப்பிட்டுட்டு இருக்கா.
ம், அவளுக்கு வேற வேலை இல்லை, இங்கே வந்து பேச மாட்டாளாமாவோ?
ம், சமைக்க ஒரு ஆள் குறையுதான், அதான் உங்களை கூப்பிட்றாங்க. போங்க.
நான் சமைச்சேன்னு வச்சுக்கோ, அத்தனை பேரும் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக வேண்டியதான். பரவாயில்லையா உனக்கு?
டேய், உன்னோட தனியாக பேசணும்னு தானே கூப்பிட்றா. போயேன், போனா குறைஞ்சா போயிடுவேன். போடா. எல்லாத்துக்கும் ஒரு ஆர்குமெண்ட். நீ போடுற.
ஆ.
ஏங்க என்னங்க நீங்க பாட்டுக்கு உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்க?
ம்,
போய் ஐயரை கூப்பிட்டு வரேன்டாமா?
ஏய் லூசு, இப்பெல்லாம் ஒன்றும் நேராக போய் கூப்பிட வேணாம். ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும், அவரே வீடு தேடி வந்துடுவார்.
ம், இந்த கிண்டலுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்ப மணி வேற எட்டாக போகுது. ஒன்பது ஆச்சுன்னா ராவு காலம் வேற வந்துரும்.
ஏச்சி, அடுப்படியே கதின்னு கிடக்கிற உனக்கே ராகுகாலம் யமகண்டம் இதெல்லாம் தெரியுதுன்னா இதுதான் அவர் வேலையே. அவருக்கு தெரியாதா? அதெல்லாம் அவர் கரெக்ட் டயத்துக்கு வந்துடுவார். நீ வேலையை கவனி.
ஒரு தடவை ஃபோன் பண்ணியாவது பாருங்க, அவர் மறந்திருக்க போறாரு.
அவரும் என்ன உன்ன மாதிரி முட்டாள் நினச்சியா? அதெல்லாம் சொன்ன டயத்துக்கு வந்துடுவார்.
ம் சரி, மாமா கிட்ட சொல்லிட்டீங்களா?
ம் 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 ஐயர் வரும்போது சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு தான் அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வந்தவொடனே தானே தெரியட்டும்.
நமஸ்காரம் சார், சௌக்கியமா?
ஆ சௌக்கியம், வாங்க வாங்க உட்காருங்க.
வந்துட்டாரு பாரு, வா
என்ன விசேஷம்?
ஒன்றும் இல்லை சார், உங்க ஆத்துல விசேஷம்னு நடராஜன் சார் ஃபோன் பண்ணார், அதான் வந்தேன். உங்களுக்கு தெரியாதோ?
என்னடா இது?
வாங்க வாங்க. இல்லை, அண்ணனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே தான் நாங்கள் இன்னும் விஷயத்தையே சொல்லலை.
என்னடா?
சிவகாமி நீயே சொல்ல.
மாமா, நம்ம தேவி மாவுக்கு எட்டு மாசம் முடிஞ்சு ஒன்பதாவது மாசம் ஆரம்பிச்சிடுச்சு. ஏழாவது மாசமே வளகாப்பு பண்ணிருக்கணும். அதான் இப்போ ஒன்பதாவது மாசம் பண்ணிடலான்னு நினைச்சேன்.
ஆமாம்மா, எவ்வளவு நல்ல காரியம், நிச்சயம் செய்திட வேண்டிதான். எங்களுக்கெல்லாம் இது தோணாமல் போயிடுச்சு பாரு. இதுக்குத்தான் வீட்டில் பொறுப்பாக ஒரு பொம்பளை இருக்கணுங்கிறது. என் பொண்ணோட கல்யாணத்தை தான் பார்க்க கொடுத்து வைக்கல. வளகாப்பையாவது விமர்சையாக பண்ணணும். சாமி, வளகாப்புக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்க.
பேஷா பாத்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்கோ, நாள் பார்த்து சொல்றேன். உங்க பொண்ணு நட்சத்திரத்துக்கு வர ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப நன்னா இருக்கு சுவாமி. அன்னைக்கே பேஷா பண்ணிடலாமே.
அப்படியா? ஆனால் டைம் இல்லையா, ரெண்டே நாள் தானே இருக்கு. சிவாமி, ஏற்பாடெல்லாம் பண்ண முடியுமா?
பண்ணிடலாம் மாமா. வளகாப்புக்கு பெருசா ஒண்ணு ஏற்பாடு பண்ண வேண்டியது இருக்காது.
அப்படியா? ஏன் சாமி, வளகாப்புனா என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்?
பெருசா ஒன்னும் பண்ண வேண்டாம். பொண்ணுக்கு மாப்பிள்ளையத்துல ஒரு புடவை எடுக்க சொல்லுங்க. நீங்களும் ஒரு புடவை எடுங்கோ. ஆரஞ்சு கலர்ல புடவை எடுத்தா ரொம்ப பேஷா இருக்கும், ஸ்லாக்கியமா இருக்கும் சார்.
அப்படியா? சரி, அப்படியே எடுத்துட்டா போச்சு. என்ன சிவாமி?
ஆமா மாமா, பண்ணிடலாம்.
பொண்ணாத்துக்கார சுமங்கலி அஞ்சு பேரும் மாப்பிள்ளையாத்துக்கார சுமங்கலி அஞ்சு பேரும் மொத்தத்துல ஒத்தப்படியா வந்து பொண்ணுக்கு நலுங்கு வச்சு வளையல் போடணும். கண்ணம் கைகால்ல மஞ்சள் சந்தனம் பூசணும். முதல் வளையல் பொண்ணோட அண்ணி தான் போடணும்.
என்னது, பொண்ணோட அண்ணி தான் முதல் வளையல் போடணுமா?
ஆமா, அதான் சம்பிரதாயம். அவ தான் வளையல் போட்டு அழிச்சுட்டு வரணும்.
சரிடா, நோ ப்ராப்ளம், அண்ணியே போட்டோம்.
என்னென்ன சொல்றீங்க?
ஆமாடா, இதில் என்ன பிரச்சனை? தேவிக்கு ராம் தானடா அண்ணன், ராமோட மனைவி இவளுக்கு அண்ணி. அந்த மலரே போட்டும் வளையல்.
அப்படி போடு, நான் பேச வந்தது நீயே பேசிட்ட. சூப்பர்.
ம், அண்ணி ப்ராப்ளம் சால்வ்டு. வேற என்ன பண்ணும்?
பொண்ணுக்கு அண்ணி வளையல் போட்டதுக்கு அப்புறம் மத்தவாள்லாம் வளையல் போடலாம். கலவை சாதம் கொடுத்து ஆத்துக்கு அழைச்சின்னு வர வேண்டியதுதான். மாப்பிள்ளையாத்து சுமங்கலியில ஒருத்தர் ஆத்த விட்டு கிளம்புறப்போ பொண்ணுக்கு காத்து கருப்பு அண்டாம இருக்க கொத்து வேப்பலை மட்டும் எடுத்துன்னு வந்துருங்கோ.
என்ன சிவாமி, எல்லாம் கேட்டுக்கிட்டே இல்லை?
எல்லாம் நமக்கு தெரிஞ்ச செய்முறை தானே மாமா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி.
இந்தாங்கோ, நல்ல நேரத்தை இதுல குறிச்சு வச்சிருக்கேன், பாத்துக்கோங்க. அப்ப நான் உத்தரவு வாங்கிட்டுமா?
ஆ இருங்க, ஒரு நிமிஷம்
ஆ அம்மா.
ஆ,
இருங்க. ஏங்க இதுல தட்சிணை வைங்க, கொடுங்க.
ம்
இந்தாங்க.
அண்ணே,
ம்
இதுல போடுங்க.
வளகாப்புக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் கடகடன்னு ஆரம்பிச்சுட்டுங்க அண்ணே.
ம்
முறைப்படி மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் நீங்கள் தான் விஷயத்த சொல்லணும்.
நான் வரேம்மா.
சொன்னா போச்சு, அதில் என்ன வந்தது?
ஏய் ராஜேஷ், இது விஷயமா அம்மா உடனே கிளம்பிடுவாங்க ஷாப்பிங் அது இதுன்னு.
ம் ஆ
தனியாக அலைய விடாத, நீ கூட போய் ஹெல்ப் பண்ணு.
சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ அண்ணே, என்னதான் இருந்தாலும் தேவிமாக்கு கூட பிறந்த அண்ணன்னு இருக்கிறது சந்தோஷ் மட்டும்தான். அவன் இல்லாமல் நாம் இந்த ஃபங்க்ஷனை பண்ணுறது.
ஏண்டா உனக்கு எப்போ என்ன பேசுறதுன்னு தெரியாதா? இப்போ எதுக்கு சந்தோஷ் பேசி எடுக்கிற? அவன் எப்படி வருவான் இந்த ஃபங்க்ஷனுக்கு? இந்த பாருடா, என் வீட்டு விசேஷத்துக்கு யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ண வேண்டியது நானு. இவ்வளவு அக்கிரமம் பண்ணிருக்கான், அவன் வரலாமான்னு எப்படி கூசாம கேட்கிறேன்? இந்த பாரு, அவன் வந்துதான் இந்த வளகாப்பு நடக்கணும்னா இது நடக்கவே வேண்டாம். அவனும் வரக்கூடாது, நம்ம குடும்பத்துக்கு தீங்கு நினைச்சவங்க யாருமே வரக்கூடாது, புரிஞ்சுதா?
சித்தப்பா, எங்கேயோ வெளியில கிளம்புற மாதிரி தெரியுது, விஷயத்த சொல்லலையா?
ஆ என்னம்மா? ஐயோ மறந்தே போச்சுமா. நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
போங்க. ம்.
என்ன மாப்பிள வெளில கிளம்பிட்டியோ?
பார்த்தா எப்படி தெரியுது?
இல்லை கொஞ்சம் இருந்து போவேன்.
எதுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்க போதா? இப்போ அதெல்லாம் வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏன் மாமா, காசு போட்டு படம் எடுக்க போறவனே கால நேரம் பார்க்காம வர சொல்லியிருக்கான். உங்களுக்கு எதுக்கு சும்மா இருங்க.
இல்லையா, ஒரு சின்ன விஷயம்.
என்ன விஷயம்?
ஆ இதுக்கு தான் சொன்னேன், தேவி வீட்டிலேருந்து எல்லாரும் வர்றாங்களாம், அதான் ஒரு பத்து நிமிஷம் இருந்து பேசிட்டு போவேன்னு சொன்னேன்.
எதுக்கு? என்ன விஷயமா இந்த நேரத்தில் வராங்க?
அதான் வந்துட்டாங்கல்ல, அவங்களே சொல்ல போகிறாங்க, அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுற? தேவி எல்லாரும் வந்துட்டாங்கத்தா.
ஆ இதோ வந்துடுறேன் சித்தப்பா.
வாங்கண்ணே வாங்கண்ணே, வாங்க
ஆ வணக்கம்.
வாங்க
வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
வணக்கம் மாப்பிள்ள.
வணக்கம்.
வாங்க சார். மாமா சேர் எடுங்க,
அப்பா
உட்காருங்க.
வாங்கப்பா, வாங்க அங்கிள் உட்காருங்க.
உட்காருங்கண்ணே உட்காருங்க.
வா சித்தி,
தேவிமா,
பாரதி.
ஹாய் மாமா.
வா.
சிதம்பரம், வந்த விஷயத்தை ஆரம்பிய.
ம் இப்போ தானே வந்திருக்கோம், கொஞ்சம் பொறுத்து ஆரம்பிப்போம்.
முதல்ல வந்த விஷயத்தை முடிப்போம், மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
மாப்பிள்ளை, நல்ல விஷயமா தான் வந்திருக்கிறேன். தேவிக்கு ஒன்பதாவது மாதம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் முறைப்படி இங்கே வளகாப்பு பண்ணிட்டு வீட்டுக்கு பிரசவத்துக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறேன். அதுக்கு தான் அவங்ககிட்ட பேசிட்டு செய்யலாம்னு.
இப்படி சம்பிரதாயம்லாம் செய்கிறது ஒரு முறை மாப்பிள்ள. அவங்க வீட்டுக்கு இது ஒரே பொண்ணு, தலைப்பிரசவம் வேற. தான் பொண்ணுக்கு இப்படி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணி முறைப்படி செஞ்சு அவங்க வீட்டுக்கு கூட்டு போகணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்காதா என்ன? அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி சம்பிரதாயம்லாம் செய்யணுங்கிறது உன் பொண்டாட்டிக்கு நல்லது, அது வயிற்றுல வளர்ற நம்ம குடும்ப வாரிசுக்கு நல்லது.
அது சரி, மாப்பிள்ளைக்கு மட்டும் தான் வாரிசு நல்லா இருக்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? நீங்க ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க.
ம், புரியுது. இருந்தாலும் சம்மதத்தை மாப்பிள்ளை வாயிலே கேட்டுட்டா நல்லா இருக்கும்.
என்ன கதிரு, நீயே உன் வாயால சொல்லு, கேட்குறாங்கல்ல.
சரின்னு சொல்கிறதுக்கு இவனுக்கு எவ்வளோ யோசனை பாரு. அல்பத்துக்கு வாழ் வந்தா அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான்னு சொல்லுவாங்க, அது சரியாக தான் இருக்குது.
கதிர், என்ன யோசிக்கிற?
என்ன மாப்பிள்ள, அம்மாவுக்கு தெரியாம இப்படி செய்யறதுன்னு தானே யோசிக்கிற? அதை நான் பார்த்துக்கிறையா. அவனுக்கு சம்மதம் தான், நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
மாமா நீங்க சும்மா இருக்கீங்களா? தேவையில்லாத வேலை பார்க்கறதுக்கு ஊருக்கு முன்னாடி வந்து நிப்பீங்க நீங்க. அமைதியாக கொண்டாருங்க சார். இங்க பாருங்க, நீங்க தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்க சார். நம்ம குடும்பம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில இந்த ஃபங்க்ஷன் வந்து இது ரொம்ப அவசியமா சார்? வளகாப்புங்கிறத வந்து எதுக்கு பண்றது? பொதுவா ஒரு கர்ப்பிணி பொண்ணு நிறமாசத்துல பிரசவத்துக்காக தாய் வீட்டு கூட்டு போறதுக்காக தானே. நீங்க ஒரு நல்ல நாளா பாருங்க, தாராளமா வாங்க, உங்க பொண்ணை கூட்டு வீட்டுக்கு போங்க. இந்த ஃபங்க்ஷன்லாம் வந்து வேண்டாம்.
ஐயோ மக்கர் பண்ணுறானே, இவனுக்கு என்ன கேடு வந்தது இப்போ?
மாப்ள, வளகாப்புங்கிறது ஒரு சாதாரண சம்பிரதாயம்தான். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதானே, ஆ ஒரு நல்ல விஷயமா பேச வந்திருக்கிறோம், அந்த நேரத்தில் போய் அபசகுணமாக பேசிகிட்டு இருக்கீங்களே. தேவி என்ன யாரும் இல்லாத அனாதையா மாப்பிள? சும்மா அழைச்சிட்டு போன்றீங்க, அவளை அந்த மாதிரி அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்தோம்.
நட்ராஜா, நீ கொஞ்சம் பேசாம இரு. மாப்பிள்ளை, உங்கள் மனநிலை எனக்கு புரியுது. இவ்வளோ நல்ல காரியம் உங்களை பெற்றவங்க கூட இருந்தால் நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நானும் இதை தான் நினைக்கிறேன். அவங்க வரணும், அவங்க வந்தால் தான் அழகாக இருக்கும். ஆனால் இந்த விஷயத்துக்கு நான் போய் கூப்பிட்டேன்னா அவங்க ஒத்துக்கிறது கஷ்டம். ஏன்னா என்னை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்.
ஆனால் நீங்கள் போய் கூப்பிடுங்க மாப்பிள்ள, நிச்சயமாக அவங்க வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்கள் சந்தோஷம்தான் முக்கியம். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தானே பாவம் இங்கிருந்து அவங்க போய் கிராமத்தில் தனியாக இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் மாப்பிள்ள, இப்போ நடக்க போகிற வளகாப்பு எதுக்காக? அவங்க ஆசைப்படுற பேரப்பிள்ளைக்காகத்தானே. அதில் அவங்களுக்கு சந்தோஷம் இருக்காதா? நிச்சயமாக வருவாங்க மாப்பிள்ள, நீங்கள் போய் கூப்பிடுங்க, வருவாங்க, எனக்கு தெரியும்.
அது தேவிக்கு வளகாப்பு நாங்க பண்ணணும்னு ஆசைப்படுறது இருக்கட்டும், ஒரு பொண்ணா தேவிக்கு அந்த ஆசை இருக்கு இல்லையா? அவளுக்காகவாது நாம் இதை செஞ்சுதானே ஆகணும்.
ஏப்பா ஏய், இது கூட இப்படி யோசிப்பியா? வளகாப்புங்கிறது கல்யாணமான.
நீங்க சும்மா இருக்கீங்களா? இவங்க என்ன தானே கேள்வி கேட்குறாங்க, நான் பதில் சொல்ல மாட்டேனா?
சொல்லு, நீயே சொல்லு.
ஆ சார், இங்க பாருங்க, எனக்கு வந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்பான்னு யாருமே கிடையாது. என் பக்கம் என் குடும்ப உறவுன்னு பார்த்தா எனக்குன்னு இருக்கிறது என்னுடைய அம்மாவும் என்னுடைய மாமாவும் மட்டும்தான். சார், என் அம்மா என்னை வளர்க்கறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எனக்காக கஷ்டப்பட்ட என் அம்மாவை கடைசி காலத்தை என் கூடவே வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவங்க என் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கிருந்து போய் அங்க கிராமத்துல தனியாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அதெல்லாம் சரிதான். ஆனால் சீமந்தங்கிறது
நான் தான் இங்க பேசிட்டு இருக்கேன்ல. ஏமாமா எல்லாத்தையும் நீங்களே பேசிக்கிறீங்கன்னு அப்புறம் நான் எதுக்குங்க இருங்கங்கிறல்ல. சாரி சார் சார் என் வாழ்க்கையில நான் பண்ண ஒரு பெரிய தப்புன்னா அது என் கல்யாணத்தை என் அம்மாவுக்கு சொல்லாம நான் பண்ணதுதான். பட் அதுக்கான தண்டனையை வந்து நான் இன்னைய வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியாது சார், பர்சனலா என் மனசுக்குள்ள என்னெல்லாம் ஓடிட்டு இருக்கு, எவ்வளவு வேதனைகளை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேங்கிறது.
எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரே பையன் சார். ஆனால் எங்கள் அம்மா என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. ஆப்ரேஷன் முடிச்சுட்டு இங்கிருந்து ஊருக்கு போனவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஃபோன் பண்ணா என் மொபைல் இருந்து அவங்க செல்லுக்கு கால் வந்தா அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. சரி, நான் என் செல்லேருந்து பண்ணாதான் எடுக்காம அவாய்ட் பண்றாங்க. வேற நம்பர்லேருந்து பண்ணலான்னு நான் பண்ணாலும் நான் பேசுறேன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே பக்கத்துல இருக்க யார்ட்டையா கொடுத்துட்டு போயிடுறாங்க. என்னை புறக்கணிக்கிறாங்க. அதோடைய வலி எனக்கு மட்டும் தான் தெரியும். ஒவ்வொரு நாளும் நான் என் தாயை பத்தி நினைக்கும் போது நான் என்னென்ன வேதனைகள் அனுபவிச்சுட்டு இருக்கேங்கிறது ஒரு மகனா எனக்கு மட்டும் தான் தெரியும். வேற யாருக்கு அது எதுவும் தெரியாது சார். ஏற்கனவே எங்க அம்மாவுக்கு சொல்லாம கல்யாணம் பண்ணி அவங்க மனசை புண்படுத்திட்டு அந்த ரணமே அவங்களுக்கு இன்னும் ஆறல. இப்போ வளகாப்புங்கிற பேர்ல மறுபடியும் ஒரு ஃபங்க்ஷனை நடத்தி இது பின்னால் அவங்களுக்கு தெரிஞ்ச இல்லை, இது வேண்டாம், நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். இப்போ என்ன சார் இது, ஒரு கர்ப்பிணி பொண்ணை வந்து வளகாப்பு பண்ணி தான் பிறந்து விட்டு கூட்டு போனங்கிறது வந்து என்ன சட்டமா? அது ஒரு சடங்கு தானே, ஒரு சாதாரண சம்பிரதாயம் தானே. நீங்க உங்க வசதிப்படி ஒரு நாள் வந்து உங்க பொண்ணை அழைச்சிட்டு உங்க வீட்டுக்கு போயிடுங்க. உங்க வீட்டுக்கு கூட்டு போய் அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்க ஆசைப்படி எவ்வளோ வளையல் வேணுமோ வாங்கி போட்டு பார்த்துங்க, ஃபோட்டோ எடுத்துக்கங்க. அதெல்லாம் நான் வேண்டான்னு சொல்லலை. பட் இந்த வீட்டில் என் அம்மா இல்லாம வளகாப்புங்கிற ஒரு ஃபங்க்ஷன் வேண்டாம். அதை மட்டும் நான் உறுதியா சொல்லுவேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.